அடைய வேண்டிய சீரை நாம் என்ன செய்ய போறோம்? பார்க்க போகிறோம். பாருங்க, இந்த இரண்டாவது பகுதியில நான் சொல்றேன், நீதிமொழிகளின் புத்தகம் நான்காம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனம் நான் வாசிக்கிறேன். உன் கால் நடையை சீர்தூக்கி பார், உன் வழிகளில் எல்லாம் நிலை வரப்பட்டிருப்பாயாக. அல்லேலூயா. படிங்க நீதிமொழிகள் நாலு.
உன் கால் நடையை சீர்தூக்கி பார்,
உன் கால் நடையை சீர்தூக்கி பார்,
உன் வழிகள் எல்லாம் நிலைவரப்பட்டிருப்பதாக.
நிலைவரப்பட்டிருப்பதாக. இப்படி நீ செஞ்சினா உன்னுடைய செல்வ நாட்கள் மறுபடி உனக்கு வரும். அல்லேலூயா. உன் நடையை சீர்தூக்கி பார் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நீ நடக்கிற நட சரிதானா, நீ போற பாதை சரிதானா, நீ உன் வாழ்க்கையை அமைத்திருக்கிற வழி கரெக்டு தானா, உன் நடை எப்படி இருக்கிறது? அல்லேலூயா, அல்லேலூயா. உன் நடை மாறி மாறி விகாரப்படுகிறதா? உன் நடை பிசகி கொண்டிருக்கிறதா? உன் நடை தாறுமாறான பெண் ஒட்டகத்தை போல் இருக்கிறதா? உன் நடை புத்தி இல்லாத கழுதையை போலவும் புத்தி இல்லாத குதிரையை போலவும் கோவேறு கழுதையை போலவும் இருக்கிறதா? அல்லேலூயா. செவ்வையான வழியில நடக்காத ஒரு மோசமான நடை நீ நடந்து கொண்டிருக்கிறாயா? அதை இன்றைக்கு கொஞ்சம் நின்று நீ சீர்தூக்கிப்பார், அது சீரா இருக்கான்னு பாருன்னு அர்த்தம். அல்லேலூயா. சீர்தூக்கி பாருன்னா என்ன அர்த்தம்? கர்த்தருடைய கிருபை ஒரு தட்டுல இருக்கு, இந்த பக்கம் உன்னுடைய நடையும் வாழ்க்கை இருக்கு, இந்த உன்னுடைய நடைகள் இருக்கு. இந்த நடைகளுக்கு ஏற்றபடி கர்த்தர் வைத்திருக்கிற அந்த படிக்கல், கர்த்தர் வைத்திருக்கிற அந்த நியாயம், அதுக்கும் உன் நடைக்கும் கரெக்டா இருக்குதா? தராசை தூக்கி பிடிக்கும் போது நீ கத்திரிக்காய் வாங்குற, தராசு தூக்கி பிடிக்கும் போது இந்த பக்கம் இருக்கிற படிக்கல் கரெக்டான படிக்கல், அதுக்கு நிகரா இருந்தா வாங்குவியா? ம் அதை விட மேல போனா வாங்குவியா? கீழே படிக்கல் போயிடுச்சு, உன்னுடைய காய் மேல போயிடுச்சு, எடுத்துக்கன்னு சொன்னா வாங்குவியா? என்ன செய்யணும்? அது கரெக்டா சீரா நிக்கணும். தேவன் இந்த பக்கத்துல தன்னுடைய நியாயத்தை வச்சிருக்கார், இந்த பக்கத்துல உன் நடை இருக்கு. கர்த்தர் தூக்கி பிடிக்க சொல்றாரு உன் வாழ்க்கையை. தூக்கி பிடிக்கும் போது உன் நடை சீரா இருக்கா? அதை தான் சீர் தூக்கி பாக்குறது. அதாவது நீ கீழே ஏதோ ஒண்ணு மறைச்சுக்கிட்டு நான் நல்லா தான் இருக்கேன்னு நினைச்சிட்டு உன் வாழ்க்கையினுடைய தெளிவில்லாம அலையிற. ஆனா உன் நடையை சீர்தூக்கி பார்க்கும்போது உன்னுடைய ஆதி செழிப்பு, ஆதி சீர் உன்னை வந்து அடையும்.
ஆமென். நீ சீர்தூக்கி பார்த்து உன்னை சரி செய்து கொண்டால் உன்னுடைய வாழ்க்கை என்னவா மாறும்? ஆதி நிலையை, அந்த ஆதி செல்வ செழிப்பை அடையும். ஆமென். செல்வ செழிப்புல ரெண்டையும் நான் சொல்றேன். ஒண்ணு ஆவிக்குரிய செல்வ செழிப்பு, ரெண்டாவது பூமிக்குரிய செல்வ செழிப்பு. இன்னைக்கு அந்த வாழ்ந்து கெட்ட குடும்பம்னு சொல்லுவாங்க சிலரை பார்த்தா, வாழ்ந்து கெட்ட குடும்பம். அவங்கெல்லாம் எவ்வளோ உயர்வா இருந்தாங்க, ஆனா பத்து பைசா ஒரு ஏழைக்கு செய்ய மாட்டாங்க. எல்லாமே அவங்க வீட்டுக்குள்ள வரும். அவங்க நெல்லு மூட்டை மூட்டையா அடுக்கி வச்சிருப்பாங்க, அப்படியே உளுந்து மூட்டை மூட்டையா அடுக்கி வச்சிருப்பாங்க, பணத்தை எல்லாம் அப்படியே பெட்டிக்குள்ள இருந்து கொட்டி அப்படியே குமிச்சுக்கிட்டு எண்ணுவாங்க, எல்லாம் சொல்லுவாங்க. ஆனா ஒரு நாள் கூட ஒரு சின்ன பிச்சை கூட போட மாட்டாங்க. ஆனா இன்னைக்கு அவங்க நம்ம கிட்ட வந்து ரெண்டு ரூபா இருந்தா கூட பத்து ரூபா என்கிட்டயே அநேகர் கேட்டிருக்காங்க. என்கிட்ட ஒருத்தர் வருவார், வயதானவர், அவர் வீட்டு வாசல்ல வந்து நின்று இப்படி இப்படிம்பார். அவரை பார்த்தா முகம் நல்லா இருக்கும், வயசானவர், எப்படியும் ஒரு எண்பது வயசு இருக்கும். என்னால் முடிஞ்சதை நான் கொடுப்பேன். கொடுத்த உடனே வாங்கிட்டு சந்தோஷமா வணக்கம் சொல்லிட்டு போவார். சரி, ஏதோ ஒரு வயதானவர் ஒரு பிச்சை எடுக்கிற நிலையில இருக்காரு, பிள்ளைங்க இல்லை போல அப்படின்னு நான் நினச்சிக்கிட்டேன். ஆனா ஒரு நாள் ஒரு சகோதரர் சொல்றார், இந்த ஊர்ல ஒரு பெரிய யாரு, ஒரு பெரிய டாம்பிகமான ஆள், இவர் தான் டான் இந்த ஊர்ல. இன்னைக்கு அன்னைக்கு எல்லாத்தையும் மாத்தி மாத்தி புரட்டி புரட்டி அநியாயம் செய்வார், நியாயம் சொல்ல மாட்டார். இன்னைக்கு அவர் நிலைமையை பார், ஒரு நாலு இட்லிக்கு வழி இல்லை காலையில. உன் நடையை இன்னைக்கு பாக்குற நான் இன்னைக்கு இது அது வந்து உதாரணம், உலகத்துல உள்ள உதாரணம். நான் உனக்கு சொல்றேன், உன்னுடைய வாழ்க்கை இந்த வருஷம் இன்னும் இன்னும் வருஷம் முடிஞ்சிடல, இன்னும் வருஷம் முடியல, இன்னும் இன்னும் ஒரு நாளைக்கு போக இன்னும் ஒரு அஞ்சு நாள் கண்டிப்பா இருக்கு. நீ உன் வாழ்க்கையை சீர்தூக்கி பார்க்க முடியுமா முடியாதா? சீர்தூக்கி பார். அப்பொழுது என்ன பட்டிருப்பாய்? அந்த வசனத்தினுடைய கடைசி வார்த்தை என்ன சொல்லுது? நீதிமொழிகள் நாலு இருபத்தி ஆறுல
நிலவரப்பட்டிருப்பாய்.
நிலைபெறப்பட்டு. அல்லேலூயா. அப்ப நீ நிலைபெறப்பட்டு நல்ல நிலைமைக்கு போகணும்னா இன்னைக்கு உன் வாழ்க்கையை என்ன செய்ய? சீர்தூக்கிப்பார். அடுத்தது ஒரு வசனத்தை நாம படிக்கலாம். பிரசங்கிகளின் புத்தகம் ஏழாம் அதிகாரம் மூணாம் வசனம். நகைப்பை பார்க்கிலும் துக்கிப்பும்
நகைப்பை பார்க்கிலும் துக்கிப்பு நலம்.
நகைப்பை பார்க்கிலும் துக்கிப்பு நலம்,
முகத்துதியத்தினாலே இருதயம் சீர்படும்.
முக துக்கத்தினாலே இருதயம்
முக துக்கத்தினாலே இருதயம் சீர்படும்.
இருதயம் சீர்படும். அல்லேலூயா. முக துக்கத்தினாலே இருதயம் என்ன செய்யும்? சீர்படும். எப்படி முக துக்கம் வரும்? எப்படி முக துக்கம் வரும்? அல்லேலூயா. காலையிலேயே பாஸ்டர்மா சொல்லி அனுப்புறாங்க, ஏய் சின்ன பிள்ளைய அதை போய் சண்டை போட்டுற, சத்தம் போட்டுறாத, அதுக்கு லேட்டா வருது, ஒன்பதே முக்காலுக்கு வருது, ஒன்பது மணிக்கெல்லாம் இங்க வந்து அந்த சவுண்ட் சிஸ்டம்லாம் ரெடி பண்ணி வைங்கன்னு நான் பாடமா படிச்சு கொடுத்துக்கிட்டு இருக்கேன். வருதுங்க, ஒன்பது ஐம்பத்தி அஞ்சுக்கு வருதுங்க. அப்ப பாசமா சொல்லி அனுப்புற, அதுக்கு முகம் துக்கம் ஆயிரும், துக்கமா உக்காந்துருவாங்கன்னு. அல்லேலூயா. நான் சொல்றேன், உனக்கு துக்கம் வந்தா, மூஞ்சில முகரையில துக்கம் வந்தா தான் உன் இருதயம் சீர்படும். அல்லேலூயா. உன்னை கடிந்து கொள்வதற்கு அடிக்கடி ஆள் இருந்தா தான், உன் மூஞ்சி சுருங்கினா தான் உன் இருதயம் விரிவடையும். உன் மூஞ்ச சுருக்கக்கூடிய கடிந்து கொள்ளுதலும் சீர்திருத்துதலும் உன்னை தேடி வந்தாதான் உன்னுடைய இருதயம் விசாலமாகி சூப்பரா மாறும். எத்தனை பேர் ஒத்துக்கிறேன்? அல்லேலூயா, அல்லேலூயா. சினிமாவுக்கு போறான், சினிமாவுக்கு போறான், போய் அங்க உக்காந்து அங்க இருக்கிற காமெடி, அங்க இருக்கிற ஹீரோ ஹீரோயினி டான்ஸ் எல்லாம் ஒரு ரெண்டு மணி நேரம் பார்த்துக்கிட்டு அப்படியே சந்தோஷமா போறான். அது நிலையான சந்தோஷமா? அது உண்மையான மகிழ்ச்சியா? அதுதான் வாழ்க்கையினுடைய பவர் பாயிண்டா? இல்ல, அது மாயை. அதுக்கே ஒரு மனிதனுடைய வாழ்க்கை இறுதி அப்படியே பில்டப் ஆயிடுது. இவன் வெளியில வரும்போது அப்படியே வில்ல மாதிரி வரான். என்னடான்னு கேட்டாக்கா தலை இப்படிதான் நடிச்சிச்சான். கர்த்தருக்கு சோத்திரம். அல்லேலூயா. இன்னைக்கு உன் முக துக்கமாகிற அளவுக்கு சில வேளை தேவனே உன்னை துக்கப்படுத்தி விட்டுறார். அப்பயாயிலும் நீ என்ன செய்வியா? உன் இருதயத்தை விசாலமாக்குவியா, சீர்படுத்துவியா? மறுபடி படி அந்த வசனத்தை.
நகைப்பை பார்க்கிலும்
நகைப்பை பார்க்கல, எப்போது கலகல கலகலன்னு கழிச்சு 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 பேசி பேசி கிண்டல் அடிச்சு கேலி அடிச்சு துன்மார்க்கம் பேசி சிரிச்சு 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 ஹார்ட் அட்டாக் வந்து சாவுறதை விட
துக்கிப்பு நலம்.
துக்கிப்பு துக்கிப்பு நல்லது. என்ன துக்கம் துக்கம்? அல்லேலூயா. ஒருத்தர் கம்ப்ளைண்ட் பண்றார் பாஸ்டரை பத்தி. ஏங்க இந்த பாஸ்டர் எப்ப பார்த்தாலும் பாவத்தை பத்தி பேசுறாருங்க, பாவ மன்னிப்பை பத்தி தான் பேசுறாரு, எதுக்கு எடுத்தாலும் குற்றம் குறைகளை எல்லாம் சுட்டி காட்டுறாருங்க. அங்க போனாலே தாங்க முடியல. அதை விட வெளியில எங்கன்னா ஒரு டான்ஸ் ஆட்டம் பாட்டம் ஒரு ஆன்லைன்லாம் பாத்தீங்கன்னா ஒரு அருமையான பாடல் ஆராதனை அப்படியே ஹல்லேலூயா அப்படி இப்படின்னு எங்களை ரொம்ப களிப்பாக்குறாங்க, மகிழ்ச்சி ஆக்குறாங்க. அதை விட நாங்க ஆன்லைன்லயே உட்கார்ந்துடலாம் போல தோணுதே அப்படின்னு. அல்லேலூயா, அல்லேலூயா.
உலகத்துல உன்னை களிப்பாக்குறதுக்கு என்ன ஏராளமான இடம் உண்டு. உலகத்துல உன்னை சந்தோஷப்படுத்துவதற்கு, உன்னை துள்ளி குதிக்க பண்ணுவதற்கு, உன் குறை குற்றங்களை காணாமலே உன்னை புகழ்வதற்கு, பச்சையா உன்னை புகழ்ந்து கழுத்தறுப்பதற்கு, நீ விரும்புகிறபடியெல்லாம் நடப்பதற்கு ஏராளமான இடம் உலகத்துல உண்டு. உன்னுடைய பாவத்தை சுட்டிக்காட்டி உன்னை பரிசுத்தமாக்கி தேவனோடு இணைக்கக்கூடிய ஒரே ஒரு தளம் சபை மட்டும்தான். அல்லேலூயா. இங்க நீ துக்கப்பட்டாதான் உன் வாழ்க்கை வெளியில சந்தோஷமா இருக்கும். ஆமென். இங்க நீ அழுதாதான் வழியில தேவன் உன்னை சந்தோஷப்படவும் சிரிக்கவும் வைப்பா. நான் சொல்றேன், என்ன சொல்றீங்க? புரியுதா புரியலையா? இங்கேயும் அழு, இங்கேயும் சிரிக்கணுமா? இங்கேயும் ஆடணுமா பாடணுமா? என்ன சினிமா தியேட்டரா அது? அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். உன்னை சீர்படுத்தக்கூடிய பற்ற சபை. பற்ற பாத்திரியா? பற்றன்னா என்னன்னு தெரியுமா? எனக்கு தான் தெரியும். அல்லேலூயா. எங்க அப்பா காலையிலே வருவார், பர்னிச்சரை ஓபன் பண்ணுவார். ஓபன் பண்ணி ஒரு ஒளி எடுப்பார், ஒரு சுத்தியல் எடுப்பார், சிறுவா ஒளி எடுப்பார், ஆக்கிர எடுப்பார், ரம்பத்தை எடுப்பார், எல்லாத்தையும் எடுத்துருவார், எடுப்பார். எதுக்கு? அல்லேலூயா. எல்லாத்தையும் தடவி தடவி வைக்கிறதுக்கா. தோத்திரம். ஒரு மரத்தை எடுத்து போட்டு அதை சீர் பண்ணி அதை அறுத்து அதுல பாதி இந்த பக்கத்துல வெட்டி கொத்தி சரி பண்ணி அதுக்கு கழுந்து அடிச்சு ஒன்னோட ஒண்ணு இணக்கி இணைச்சு அதுக்கு வார்னிஷ் போட்டு எல்லாம் பாலிஷ் பண்ணி ஒரு பீரோல கொண்டு வந்து நிறுத்தணும்னு அங்கேருந்து ஒருத்தர் வர்றாரு. இது என்ன விலை ஐயா? இது நாற்பதாயிரம் ரூபாய். இந்தா. அல்லேலூயா. இது நாற்பதாயிரம் ரூபாய் பெருமான இந்த மரத்துக்குள்ளேயே கிடந்தா இப்படி இந்த இலக்கியாத பட்டை பிடிச்ச அழுக்கு பிடிச்ச மரமா வெளியில ரோட்ல கிடக்கும். அப்படி அதை கொண்டு போய் ரம்பத்தை விட்டு அற அறன்னு அறுத்து அதை கிளீன் பண்ணி அதை சரி பண்ணி கொண்டு வந்து அது துக்கப்படுமா இல்லையா? துக்கப்படும். இதே போல தேவன் உங்களை இங்க வச்சு உங்களை சீர் பண்ணக்கூடிய நல்ல தளம் இதுதான். அல்லேலூயா. ஏன்னா உன்னுடைய ஆதி சீரை தேவனுக்குரிய சீராக, பரலோகத்துக்குரிய சீராக உன்னை இந்த உலகத்தில மகிமை உள்ள மனிதனாய் மாற்றி உன்னை மகிழ்ச்சிக்குரியவனாக, உனக்கு மட்டும் இல்ல உன் மூலமா அநேக ஆயிரங்கள் ஆசீர்வதிக்கப்படுவது படும்படியாக உன்னை உருவாக்குற இடம் இது. ஆமென்.
நகைச்சு நகைச்சு அழுது ஒரு ஒரு ஆராதனை நடத்துவோமே, குதூகலம் கொண்டாட்டமேனு தொடங்கி சந்தோஷம் பொங்குதேன்னு ஆரம்பிச்சு அப்படியே போய்கிட்டே இருப்போமே. எவ்வளவு நேரம் இங்க நிப்ப? அதுவும் உனக்கு இடுப்பு வலிச்சிடும். நேரம் எஞ்சி வெளியே போறதும் வெளியே உள்ள வர்றதும் எப்ப பாட்டு முடிச்சு பாட்டு முடிக்க போறாரோ அப்படின்னு இப்படி நினைக்கிறது அப்படி நினைக்கிறது தான் தோணும். அல்லேலூயா. சர்க்கரையா தட்டுல நிறைய கொண்டு வந்து வச்சு மத்தியானம் சாப்பாடு வச்சிடுறேன், சாப்பிடு அப்படின்னா சர்க்கரையை மட்டும் தின்னுபிட்டு போயிருவா. நீ தண்ணி கேட்க மாட்டேன், கேட்க மாட்டியா? என்ன பாச சர்க்கரையா தட்டுல கொண்டு வந்து வச்சுட்டு கேட்க மாட்டேன். அல்லேலூயா. சரி, வெறும் சோத்தை மட்டும் வடிச்சு கொண்டு வந்து இந்த வாசனையா இருக்கு நல்லா ஆவி பறக்க அள்ளி போடுன்னா குழம்பு எங்க பாசம் கேட்க மாட்டேன். அதுக்கெல்லாம் உனக்கு தோணுது. உன்னை துக்கப்படுத்தி சீர்படுத்துவதற்கு யார் வேலை செய்யுது? ஆமென், அல்லேலூயா. களிப்பு களிப்பை பார்க்கிலும் முகதுக்கம் நல்லது. அல்லேலூயா, அல்லேலூயா. இப்ப நீ என்ன செய்யணும்? என்ன செய்யணும்? பண்படுத்தப்பட வேண்டும். என்ன படுத்தப்பட வேண்டும்? கடிந்து கொள்ளப்பட வேண்டும், சீர்படுத்தப்பட வேண்டும். அடி வாங்கணும், அப்பதான் கத்துக்க முடியும். அல்லேலூயா. உத வாங்கணும். உன்னை அருமையா செய்யற அப்படின்னு சொல்லி ஒர்க் ஷாப்ல எடுத்த உடனே சொல்லிவிடுவானா? ஒர்க் ஷாப்ல ஒருத்தன் வேலைக்கு போறான் மெக்கானிக் ஷெட்டுக்கு. போன உடனே இந்த போல்ட் ஏறுறா அந்த போல்ட் ஏறுமா, அவன் கரெக்டா கத்து கரெக்டா எடுத்து கொடுத்தானா கூட என்ன செய்வான்? இப்படியாடா கொடுக்கறது, இப்படி கொடுடா, அப்படி கொண்டடா, எப்படி கொண்டாடாமா. அல்லேலூயா. இதான் என்னது? அவன் அப்படி கத்துக்கிட்டு கடைசியில் அவன் என்ன செய்வான்? ஒரு பத்து பேரை உருவாக்குவான். இதுக்கு என்ன தேவை? முகதுக்கம் கஷ்டமா இருக்கும். இந்த வேலையை கத்துக்கிறதுக்கு முன்னால இந்த ஓனர்கிட்ட நம்ம எவ்வளவு அடி வாங்குறோம், எவ்வளவு திட்டு வாங்குறோம் அப்படின்னு அவன் நினைச்சாலும் அவன் அந்த வேலையை கத்துக்கணும்னு முடிவு பண்ணிட்டான்னா அவனுக்கு அந்த திட்டு கடிந்து கொள்ளுதல், அந்த வேலையை எப்ப என்ன செய்யறாங்கிறத பாக்குறதுலயே அந்த நோக்கத்தை கொண்டு போவானே தவிர இவன் துக்கப்படுத்திட்டான், இனிமே இந்த ஒர்க் ஷாப்ல நம்ம வேலை செய்யக்கூடாது, இவன் என்ன அடிக்கிறான், என்னை அடிக்காத ஒர்க் ஷாப்புக்கு போகணும், இந்த மெக்கானிக் ஷெட்ல நான் வேலையே செய்யக்கூடாது, ஏன்னா அவன் என்னை திட்டுறான். அல்லேலூயா. அப்படின்னு போய் பாரு, இந்தியா பூரா எந்த செட்டுல போய் வேலை செஞ்சாலும் அடி விழுவும். அப்புறம் நீ கடைசியில ஒரு மெக்கானிக் மெக்கானிக் ஆகாம தான் நீ வீட்டுல வந்து என்ன செய்வ? உக்காருவ. பரவாயில்லையா? தேவனுடைய பிள்ளைகளே நல்லா புரிஞ்சுங்க, இதெல்லாம் ஞான அர்த்தம். ஆனாலும் நான் உங்களுக்கு சொல்றேன், முகதுக்கம் தேவை. முகதுக்கம் உன்னை கடிந்து கொண்டா சந்தோஷப்படு.
தேவை. ஹல்லேலூயா.
அல்லேலூயா. உன்னை அடிச்சா வாங்கிக்க, அது உனக்கு நல்லதா இருக்கும். நீதிமான் என்னை குட்டி தயவாய் கடிந்து கொள்ளட்டும், அது என் தலைக்கு எப்படி இருக்கும்?
என்னையோடு.
என்னைய போல இருக்குன்னு தானே சொல்லியிருக்கு. சுடு தண்ணி போல இருக்கும் இருக்கா? நெருப்பு போல இருக்கும் இருக்கா?
இல்ல.
என்ன என்ன செய்யும்? என்ன என்ன செய்யும்? அப்படியே தலையில இறங்கி கண்ணெல்லாம் குளிர்ச்சி ஆகி, இருதயமெல்லாம் குளிர்ச்சி ஆகி, உடம்புல இருக்கிற சூட பூரா வெளியில தணிச்சிடும்.
இல்ல.
அப்ப என்ன தேவை? என்ன தேவை? எங்க அம்மா கொஞ்சோண்டு எண்ணெய் எடுத்து இப்படி தலையில வச்சு நச்சு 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 நச்சுன்னு அடிக்கும்போது வலிக்கதான் செய்யும். உள்ள இறங்கிடுச்சுன்னா அது ஆரோக்கியம். ஆமென்.
ஆமென்.
சரி, இன்னொரு வசனத்தை நாம் படிக்கலாம். ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் நாற்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் எட்டாம் வசனம். மைக் எடுக்கிறவங்க வாசிங்க. நாற்பத்தி ஒன்பது எட்டு ஏசாயா. ஏசாயா நாற்பத்தி ஒன்பது எட்டு.
பின்னும் கர்த்தர், அனுக்கிரக காலத்திலே நான் உமக்கு செவி கொடுத்து,
ம் அனுக்கிரக காலத்திலே நான் உமக்கு செவி கொடுத்து
இரட்சணிய நாளிலே உமக்கு உதவி செய்தேன்.
இரட்சணிய நாளிலே உமக்கு உதவி செய்தேன்.
உதவி செய்தேன். நீர் பூமியை சீர்படுத்தி,
நீர் பூமியை சீர்படுத்தி
பாழாய் கிடக்கிற இடங்களை
பாழாய் கிடக்கிற இடங்களை சுதந்தரிக்க பண்ணவும்,
சுதந்தரிக்க பண்ணவும், கட்டுண்டவர்களை நோக்கி புறப்பட்டு போங்கள் என்றும், இருளில் இருக்கிறவர்களை நோக்கி
கட்டுண்டவர்களை நோக்கி புறப்பட்டு போங்கள் என்றும், இருளில் இருக்கிறவர்களை நோக்கி வெளிப்படுங்கள் என்றும் சொல்லவும்,
வெளிப்படுங்கள் என்றும் சொல்லவும், நான் உம்மை காப்பாற்றி
நான் உம்மை காப்பாற்றி
உம்மை ஜனங்களுக்கு உடன்படிக்கையாக
ஜனங்களுக்கு உடன்படிக்கையாக ஏற்படுத்துவேன்.
ஏற்படுத்துவேன்.
அல்லேலூயா. இயேசு கிறிஸ்துவை பற்றிய ஒரு அழகான தீர்க்க தரிசனம் இது. ஆண்டவர் என்ன செய்கிறாரா? அனுக்கிரக காலத்திலே நான் உமக்கு செவி கொடுத்து இரட்சணிய நாளிலே
உமக்கு உதவி செய்வேன்.
உமக்கு உதவி செய்து.
நீர் பூமியை சீர்படுத்தி.
இப்ப பூமியை சீர்படுத்துறதுக்காக பூமியிலே இருக்கிற இருளில் கிடக்கிறவர்களை வெளிச்சத்துல கொண்டு வர, அவர்களெல்லாம் ரட்சிக்க, அவருடைய பாவ மன்னிப்பை அவர்களுக்கு கொடுக்க, இந்த உலகத்தில் இருக்கின்ற எல்லா மனிதர்களையும் மேன்மையான அனுபவத்துக்கு கொண்டு வர இயேசுவாகிய தம்முடைய பிள்ளையை அனுக்கிரக காலத்திலே அனுக்கிரக காலத்திலே
நான் உமக்கு செவி கொடுத்து
செவி கொடுத்து. ஏசப்பா என்ன செய்யறாரு? எவ்வளவு கஷ்டங்கள் இருந்தாலும் இந்த கிருபையின் காலத்துல பிதாவாகிய தேவனை நோக்கி விண்ணப்பம் பண்றார். அப்ப ஆண்டவர் சொல்றாரு, இந்த அனுக்கிரக காலத்துல நான் உமக்கு என்ன செய்வேன்? செவி கொடுப்பேன். இரட்சணிய நாளிலே நான் உமக்கு உதவி செய்வேன்.
உதவி செய்வேன். நீர் பூமியை சீர்படுத்தி
அவர் என்ன செய்வாரா? பூமியை சீர்படுத்துவார். பாருங்க, இப்ப சீர்பட வேண்டியது பூமி. சீர்பட வேண்டியது எது?
பூமி.
பூமி. பூமின்னு என்னது? மண்ணானவன். மண்ணாய் பிறந்த ஒவ்வொரு மனிதனும் பாவ வாழ்க்கையை விட்டு இயேசு கிறிஸ்து காட்டுகிற பரிசுத்த வழிக்கு வரணும். அப்படி வழியில வர்றது, அந்த வர்றதை குறித்து தான் அங்க மறுபடி சொல்லியிருக்கு. கீழே படிங்க.
கட்டுண்டவர்களை நோக்கி
கட்டுண்டவர்களை நோக்கி
புறப்பட்டு போங்கள் என்றும்,
பாருங்க. இப்ப கட்டுண்டவர்களை ஏசப்பா வந்து புறப்பட்டு போங்கன்னு கட்டா இருந்துருது. உன் வாழ்க்கையில இருக்கிற கட்டை அறுபடணும்னா நீ என்ன செய்யணும்? அனுக்கிரக காலத்துல அவர் வந்து புறப்பட்டு போன்னு சொன்ன உடனே என்ன செஞ்சிடணும்? புறப்பட்டு இயேசுடைய வழியில போயிடணும். அடுத்தது,
இருளில் இருக்கிறவர்களை நோக்கி வெளிப்படுங்கள் என்றும்.
இதுவரைக்கும் இருட்டு, ஜாதி இருட்டு, மத இருட்டு, பண இருட்டு, பாவ இருட்டு, சாவ இருட்டுக்குள்ள இருக்கிற நீ வெளிப்படுன்னு சொன்னோம்னா அதை விட்டுட்டு வெளியே வந்துடணும். இதான் உனக்கு நாள், இதான் உனக்கு சந்தர்ப்பம். இதைத்தான் நான் சொல்றேன் எப்பவுமே, இதான் உனக்கு வாய்ப்பு. இதை விட்டு அழிஞ்சு போறதுக்கு ஆண்டவர் உன்னை தெரிந்தெடுக்கல. நீ வந்து சபையில உட்காந்து எனக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்கல. நீ வந்து இயேசுநாதரை பத்தி கேட்கவும் இல்லை. நீ ஏதோ சபையில வரணுங்கிறதுக்காக வந்து கட்டப்பட்டு, அல்லேலூயா, என் ஜாதிக்காரங்களுக்கும் பதில் சொல்லணும், பாஸ்டருக்கும் பதில் சொல்லணும், பாஸ்டர் அம்மாவும் சண்டை போடுறதுக்கும் பதில் சொல்லணும், யாராவது பக்கத்துல இருக்கிற பிரதர் கேட்டாலும் பதில் சொல்லணும், என் ஊருக்கும் பதில் சொல்லணும். எல்லாத்துக்கும் பதில் சொல்ற விட ஒரு நாள் தூக்கு மாட்டி தூங்கிடலாமான்னு தோணும். ஏன்னா இப்ப இருளில் இருக்கிற நீ வெளிப்படுன்னு சொன்னா இருட்டான வாழ்க்கையை விட்டு வெளியே வந்தா தான் உன் வாழ்க்கையினுடைய மேன்மையை உனக்கு புரியும். ஆமென். அப்ப பூமியை சீர்படுத்த வந்திருக்கிறார் இயேசு. நீ சீர்படுவியா பட மாட்டியா? அல்லேலூயா, அல்லேலூயா. ஏசப்பாவை கூப்பிட்டு இந்த அனுக்கிரக காலத்திலேயே நான் உனக்கு என்ன செய்தேன்? உம்முடைய விண்ணப்பத்தை வேண்டுதலை கேட்டு இரட்சணிய நாளிலே நான் உனக்கு உதவி செய்து நீ இந்த பூமியை சீர்படுத்துறதுக்கு உதவியா இருக்கிறேன். இந்த பூமியை நீங்க சீர் எவ்வளவு காலத்துல சீக்கிரமா படுத்த முடியுமோ சீர்படுத்துங்க. சீர்பட்டவர்களை கர்த்தர் வந்து ஏற்றுக்கொண்டு போய்விடுவார். யாரு சீர்படலையோ கண்டிப்பா சாட்சி மேடையில விட்டாக்கா வந்து பொளந்து கட்டுறது. அப்படியாக்கும் இப்படியாக்கும், நான் இப்படி இருந்தேன் அப்படி இருந்தேன், தேவன் என்னை இழுத்து கொண்டார். இழுப்பாரு. எல்லாம் புடுவர் பொய். சாட்சியெல்லாம் இங்க சொல்லிவிட்டு வெளியில போய் வாழ்க்கையை பார்த்தாக்கா மறுபடியும் தாறுமாறான வாழ்க்கை. எங்க இழுத்துக்கிட்டாரு ஆண்டவர்? என் ஜெபத்தையெல்லாம் கேட்டு எனக்கு எல்லாம் கொடுத்தார், ஆடு கொடுத்தார், மாடு கொடுத்தார், எல்லாம் கொடுத்தாருன்னு சொல்லுவேன். ஆனா எல்லாம் கொடுத்தது மாதிரி இங்க நடக்க மாட்டேன். துணி மாத்திரம் வெள்ளையா கட்டிக்கணும் வந்து இங்க உட்காந்துருவேன். ஏமாத்தாத. அல்லேலூயா. உன்னையே நீ ஏமாத்திக்கிறங்கிறத மறந்துட. ஏசப்பா வந்தது எதுக்கு? பூமியை சீர்படுத்த. பூமி எது? நீதான். மண்ணாய் பிறந்த மனிதன் அத்தனை பேர் என்னது? இந்த பூமி. அல்லேலூயா, அல்லேலூயா. இந்த பூமியாகிய நீ, பூமியிலிருந்து எடுக்கப்பட்ட நீ சீர்படுவோம் வாழ்க்கையில. இருட்டை விட்டு வெளியே வா, பாவத்தை விட்டு வெளியே வா, வெளிச்சத்தை கண்டு வெளிச்சத்தை நோக்கி வந்து விடு. அப்போ உனக்கு ஆண்டவர் தொடர்ந்து காட்டு, தொடர்ந்து போக வேண்டிய வழியை காட்டுவார். நீ அங்கேயே உக்காந்துக்கிட்டு ஆ படி.
நான் உம்மை காப்பாற்றி உம்மை ஜனங்களுக்கு உடன்படிக்கையாக ஏற்படுத்துவேன்.
ஆண்டவர் காப்பாற்றி ஏற்படுத்துங்க. உடன்படிக்கை பண்ணு. இவர் ஏசப்பாவோட உடன்படிக்கை பண்ணிரு. உடன்படிக்கை என்னது? ஞானஸ்நானம். நான் உம்மை ஏத்துக்கிறேன், நான் உம்முடைய பரிசுத்தத்தை ஏத்துக்கிறேன், உம்முடைய ரட்சிப்பை ஏத்துக்கிறேன், உம்முடைய அன்பை ஏத்துக்கிறேன், உம்முடைய மெய்யான வழியை ஏத்துக்கிறேன், உம்முடைய நித்திய ஜீவனை ஏத்துக்கிறேன், உமது பரலோக பாதையை நான் ஏத்துக்கிறேன், அன்பான உம்மை ஏத்துக்கிறேன். என் பாவத்தையெல்லாம் நீங்க சுமந்துட்டீங்க, என் பாவத்தையெல்லாம் நீங்க சுமந்து விடுதலை தர்றீங்க, அதை நான் பெற்றுக்கொள்றேன்னு உடன்படிக்கை பண்ணி உன் பாவத்தையெல்லாம் அவர்கிட்ட கொடுத்துரு, உன் அக்கிரமத்தை அவர்கிட்ட குடியா, உன் அநியாயம் உன் வாழ்க்கையை மொத்தம் அவர்கிட்ட கொடுத்துரு. அவர் தர்றதெல்லாம் வாங்கிக்க, அதுதான் உடன்படிக்கை. அவர் தர்ற ரட்சிப்பை வாங்கிக்க, அவர் தான் உடன்படிக்கை. அல்லேலூயா. நீ உடன்படிக்கை பண்ணலைன்னா பூமி சீர்படலை. கண்டிப்பா இந்த பூமியை பத்த வைக்க போறாரு. பத்த வைக்கும் போது நீயும் அழியுவ. ஆமென் சொல்லுங்க. பத்த வைக்கும் போது நீ என்ன சேர்ந்துருவ? சேர்ந்து. ஏன்னா நீ என்ன செய்யல? சீர்பட உன்னை ஒப்பு கொடுக்கவே இல்லை. தயவு செய்து ஜாக்கிரதையா இருக்கணும். அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இப்போ நாம் மிக முக்கியமான செய்தியை கேட்டுக்கொண்டே இருக்கிறோம்.